படிக்காத அப்பா அம்மாவுக்கு பிறந்தீங்க, அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஒரு 4 பேர் அந்த மாதிரி கல்யாணியா சொன்ன மாதிரி அரசு பள்ளிகளில் தான் படித்தவர்கள், ஏழை குடும்பத்தில் தான் பிறந்தாங்க, ஒழுக்கமாக இருந்தாங்க, நேர்மையாக இருந்தாங்க. அந்த 4 பேர் வாழ்க்கையை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும். கும்பகோணம் பக்கத்தில் பாபநாசம் இருக்குது. பாபநாசம் பக்கத்தில் வரங்கம்மான்னு ஒரு சின்ன கிராமம். இந்த கிராமத்து கோயிலில் மணி அடிக்கிற ஒரு புரோகிதர். அதாவது கிராமப்புறங்கள்லாம் சும்மா தினம் போய் சாமி கும்பிட மாட்டாங்க, விசேஷ நாள் தான் போவாங்க. அவர் பாட்டு காலையில் கூட பூஜை பண்ணும், மத்தியானம் உச்சி பூஜை பண்ணுவார், ராக்கால பூஜை பண்ணிட்டு போவார். யாராவது போய் தட்டில் காசு போட்டால் உண்டு. அந்த மாதிரி ரொம்ப வறுமையான சூழலில் ஒருவேளை சாப்பாடே வந்து செஞ்சு சாப்பிட முடியுமான்னு தெரியல. அந்த சூழல்லையே ஒரு மாணவன் பிறக்கிறான். உள்ளூரில் படிக்கிறான். படிச்சுட்டு கும்பகோணத்தில் வந்து ஆர்ட்ஸ் காலேஜில் மேல் படிப்பை முடிக்கிறான். சேலத்தில் போய் வாத்தியாராக கொஞ்ச நாள் இருக்கான். அதுக்கப்புறம் மெட்ராஸ் வந்து திருவல்லிக்கேணியில் ஹிந்து ஹை ஸ்கூலில் ஹெட் மாஸ்டர் இருக்கார். 1939-45 ரெண்டாவது உலக யுத்தம் காலகட்டம். அப்போ வந்து சர்ச்சில் தான் வந்து பிரிட்டிஷ் பிரதமராக இருக்கார். இந்த திருவல்லிக்கேணி ஹெட் மாஸ்டரு அந்த சர்ச்சுக்கு லெட்டர் போட, you speak bad English அப்படின்னு. இங்கிலீஷை கண்டுபிடிச்சி வாவன், சுவாசிக்கிறவான் அவன் இங்கிருந்துட்டு ஒரு தமிழன் வந்து you speak bad இங்கிலீஷுங்கிறான். அவன் மிரண்டானுங்க. அப்படி ஒரு தைரியம் எடுத்தனா யார் அவனை வர சொல்லுன்னு சொல்லி இங்கிருந்து இங்கிலாந்து வர வைக்கிறாங்க. எப்படி பேட் இங்கிலீஷ்னு கேட்டோடனே விளக்கி சொல்கிறார், இந்த மாதிரி இருக்கணும், நீங்கள் தப்பாக பேசினாங்க ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு சரி இவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படின்ட்டு ரென்னன் மார்டின் கிராமர் புஸ்தகம் நம்மெல்லாம் படிச்சிருக்கிறோம். அதை மாதிரி இன்னொரு புத்தகம் ஒன்று அவங்க போட்டு இது பதிப்பிக்க போகிறோம், இது ஏதாவது குறைபாடு இருந்தால் கூடுன்னு கொடுத்தோன்னே ஒரு இரவு பூரா அந்த படித்து பார்த்துட்டு ஒரு 6 சாப்டர் ரொம்ப அண்டராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த 6 சாப்டர் பிச்சு போட்டார். பிச்சு போட்டு இவர் வேறு எழுதி கொடுக்குறாரு. எழுதி கொடுத்து அதை பதிப்பிக்கிறாங்க. இங்கிலாந்து எவ்வளோ பெரிய நாடு, வெள்ளைக்காரன் எவ்வளோ பெரிய ஆள், அந்த நாட்டில் மிகச்சிறந்த பேச்சாளர்கள் அந்த 5 பேரை தேர்வு பண்ணி அதில் இந்த மனிதனை ஒரு ஆள் அப்படின்னு போடுறாங்க. இங்கிலாந்தில் வெள்ளைக்கார நாட்டில் மிகச்சிறந்த பேச்சாளர் ஒரு தமிழனை போடுறான். இந்தியாவுக்கு வராரு சத்திய சோதனைன்னு காந்தி அவர்கள் புத்தகம் எழுதியிருக்கிறது. ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட சத்திய சோதனையை வந்து ரீரைட் பண்ணி தரார். எங்கெல்லாம் குறைபாடு இருக்கோ கரெக்ட் பண்ணி கொடுக்குறாரு. காந்தியை பாரத்தில் படித்தவர். இங்கே வந்து நாட்டு சுதந்திர போராடும் போது ஹரிஜன் அப்படின்னு ஒரு பத்திரிக்கை நடத்திட்டு வர்றார். ஒரு 4-5 பீரியாடிக்கல் அது மாதம் வரக்கூடிய அந்த பத்திரிகையை படித்து பார்த்துட்டு பாரத்தில் படித்தேன்னு சொல்கிற காந்தி ரொம்ப கேவலமாக இருக்குது இங்கிலீஷ் அப்படின்னார். நான் காந்தியை விட இவர் 12 நாள் பெரியவர். இவர் வந்து செப்டம்பர் மாதம் 22, அவர் அக்டோபர் 2ஆம் தேதி பிறந்தவர்.
காந்தி வந்து அண்ணன் தான் கூப்பிடுவார் இவரை. அண்ணா நான் வந்து ப்ரூஃப் வேணும் அனுப்புகிறேன், நீங்கள் பார்த்து திருத்தி அனுப்புங்க அப்படின்னா இவர் அப்பப்போ ப்ரூஃப் திருத்தி அனுப்பிட்டு இருந்தார். இங்கே head master Triplicane Indian school head master. ஒரு மீட் பண்ணி நாள் ஆகி போச்சு. காந்தி உன்னை பார்க்கணும்னு ஆசையாக இருக்கே அப்படின்னா, இந்த குறிப்பிட்ட தேதி நான் பீகார் இருக்கேன், நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னோடனே இவர் புறப்பட்டு பீகார் போகிறார். பீகார் போனால் அங்கே ஒரு செங்கல்பட்டு மாதிரி ஒரு மஃபசியல் ஏரியாவில் ஒரு 2 லட்சம் பேர் தான். கீழே வந்து விவசாயிகள் தலப்பாக கட்டிக்கிட்டு புழுதி படிஞ்ச இடத்துல 2 லட்சம் பேர் மக்கள் நிற்கிறாங்க. ஒரு ரயில் பொட்டி மேலே ஒரு ஏணி வச்சு ஏற்றி விட்றாங்க. ஒரு குச்சி கைகால், ஒரு மேலே ஒரு போர்வை பொத்திட்டு ஒரு மொட்டை தலையோட ஒருத்தன் கையில் குச்சி வச்சு நிற்கிறான். அவர் யாருன்னா அவர் தான் காந்தின்னாங்க. அவங்க கும்பிட்றாங்களா இந்த மனுஷன் கன்னத்தில் போட்டு நேரம் மெட்ராஸ் வந்துட்டு, காந்தி இனிமேல் வந்து ப்ரூஃப் அனுப்புகிற வேலையை வச்சுக்காத, ப்ரூஃபை நீயே திருத்தி நீயே போட்டுக்க, என்கிட்ட பிளட் இங்கிலீஷ் அதான் இருக்கு, உங்கள்கிட்ட ஆன்மா இருக்கிறது, ஆன்மா சொல்வது வேதம், நீ என்ன சொன்னால் அது சத்தியம், நீ அனுப்பாத சொன்னான். அப்படி வாழ்ந்த மனிதன் சில்வர்டன் சீனிவாச சாஸ்திரி, ஒரு ஏழை பிராமணன் வீட்டு பையன். எங்கே பிறக்கிறோம், எங்கே உயிரை கொடுத்து படிங்க, தவமாக இருந்து படிங்க, படிச்சிங்கன்னா உச்சத்துக்கு போகலாமல் ஒரு மனிதன். இது வந்து சரி, ரொம்ப பழைய கதை சிவக்குமார் சொல்கிறாரு, ஒரு 100 வருஷத்துக்கு முந்தின கதை என்ன. நேற்று வரை வாழ்ந்த ஒரு மனிதன் 2015 தான் நம்மை விடைபெற்று கொண்டார் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். என்ன பெரிய கோடீஸ்வரன் குடும்பத்தில் பிறந்தாரா? படகு ஓட்டுற வேலை அப்பாவுக்கு, ஜைனுலாபதினு 2 தீவுக்கு படகு ஓட்டுற வேலை அவங்க அப்பா பண்ணுறார். அம்மா ஆயிஷ் அம்மா, 4 பொண்ணுங்க, ஒரு பையன். இவ்வளோ தான் அரிசி எடுத்து போட்டு வெறும் கூழ் தான் பண்ணுவாங்க அவங்க. கூழை வந்து போட்டு உப்பு போட்டு பிரித்து கொடுப்பாங்க அவங்க. இப்படி கடைசியில் அந்த அம்மா வந்து பசங்களுக்கெல்லாம் ஊற்றி கொடுத்து வெறும் சட்டியை கழுவி குடிப்பாங்க அந்த அம்மா. இந்த பையன் 4 மணிக்கு எழுந்து குளிப்பான். குளிக்க போனால் ஹெட்மாஸ்டர் வந்து கணக்கு வாத்தியார் மண்டையில் கொட்டுவார். 4 மணிக்கு எழுந்து, அதிகாலை 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு 4:30 to 5:30 கணக்கு டியூஷன் போயிட்டு 5:30 to 6 மசூதிக்கு போய் தொழுகைக்கு போயிட்டு 6லேருந்து 8 மணி வரைக்கும் என்ன வேலை தெரியுமா? வெள்ளைக்காரங்காலத்தில் தனுஷ்கோடி போட் மேல் ஒன்று போயிட்டு இருந்தது தனுஷ்கோடிக்கு. அது இந்த ராமேஸ்வரத்தை கிராஸ் பண்ணும்போது ஒரு ரயில் நிற்காது. இந்த சுதேசமித்திரன், தினமணி பத்திரிக்கையெல்லாம் வந்து அந்த பெட்டியில் வந்து ஸ்லோ டவுன் பண்ண உடனே பிளாட்ஃபாரத்தை தூக்கி அந்த பேப்பர் கட்டை போட்டு போயிடுவான். அப்துல் கலாமுடைய சித்தப்பா பையன் பேர் சம்சுதீன், சின்ன பையன். அவனும் இவன் 2 பேரும் ஏற்றுக்கிட்டு எல்லாம் 10 வயசு கீழே நினச்சி பாருங்கள். இந்த பசங்க அந்த கட்டை எடுத்து பேப்பரில் பிரிச்சுட்டு வீதி வீதியாக வீடு வீடாக போய் அந்த காலையில் பேப்பர் போடுறாங்க. காலையில் 6லேருந்து 8 மணி வரைக்கும் போடுறான். போட்டு 8 மணிக்கு வீட்டுக்கு வந்தோடனே பழைய சோறு குடிச்சிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்க. போயிட்டு சாயங்காலம் வந்த உடனே 4லேருந்து 6 மணிக்கு எந்தெந்த வீட்டில் பேப்பரை போட்டோம் பேப்பருக்கு வசூல் பண்ணுற வேலை அவருக்கு.
வீட்டில் பேப்பர் காசு வசூல் பண்ணுற வேலையை அங்கே போய் பண்ணுறார். பண்ணிவிட்டு 7லிருந்து 9 படிக்கிறதுக்கு காடா விளக்கு சும்மா ஒரு திரி போட்டிருக்கும், அடியில் வந்து ஒரு அலுமினியம் டப்பா மாதிரி இருக்குது, அதில் வந்து சீமெண்ணெய் ஊற்றி வச்சுப்பாங்க. மேலே மூடியெல்லாம் கிடையாது, சிம்னியெல்லாம் கிடையாது. காடா விளக்கில் இந்த மனிதன் படிக்கிறான் 7லிருந்து 9 மணி வரைக்கும். மேற்கொண்டு படிக்கலாம்னா எண்ணெய் கேட்கல, இதுக்கு மேலே ரேஷன் டைமு, இதுக்கு மேலே எண்ணெய் கொடுக்க முடியாது, அம்மா முடியான்றாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் அது முத்தையான ஒரு வாத்தியார், வருங்காலத்தில் பெரிய ஆளாக வருவாமா, தயவு செஞ்சு இன்னும் ஒரு 2 மணி நேரம் படிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கொடுன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி 11 மணி வரைக்கும் படிக்கிறதுக்கு உதவி பண்ணார். அப்படி அந்த மனிதன் ராமேஸ்வரத்திலே ஒரு மூலையிலே படிக்கிறான். நேராக அங்கே திருச்சி வர்றாரு காலேஜுக்கு. சென்ட் ஜோசப் காலேஜில் ஹாஸ்டல் தங்குறாரு. ஹாஸ்டலில் இருந்து தங்குறதுக்கு எவ்வளோ செலவுன்னு கேட்குறாங்க. 18 ரூபா மாதத்துங்கிறாங்க. 18 ரூபா கொடுக்கறதுக்கு முடியாது, குறைக்கிறதுக்கு வழி இருக்கான்னா வழி இருக்குன்னா அசைவம் சாப்பிட்டால் 18 ரூபா, சைவம் சாப்பிட்டால் 14 ரூபா அப்படின்னா ஐயோ 4 ரூபா மிச்சம் மாதிரியானு சைவத்துக்கு மாறுகின்றான். ஒரு இஸ்லாம் குடும்பத்திலே பிறந்த ஒரு மனிதன் சைவத்துக்கு மாறி அந்த சென்ட் ஜோசப் காலேஜை படிக்கிற காலத்தை ஆரம்பித்து உயிர் போகும் வரை 84 ஆண்டுகள் சைவம் சாப்பிட்ட என் அறிவிக்கிற ஒரே இஸ்லாமியர் வந்து கலாம் அவர்கள் தான். கடைசி வரைக்கும் அவர் வந்து சைவம் தான் சாப்பிட்டார். இஸ்ரோவில் வேலை பார்க்குறாரு திருவனந்தபுரத்தில். இஸ்ரோவில் வேலை பார்த்துருக்கும்போது அவங்க வந்து அலுவலகத்தை கொடுக்க சாப்பாடு தான் சாப்பிடணும், சாப்பாடு ரொம்ப தரம் குறைவாக இருக்குது, அவங்க டிமாண்ட் பண்ண முடியாது. அந்த வேகாத வெயிலில் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் இஸ்ரோலேருந்து 4 கிலோமீட்டர் வேகாத வெயிலில் 12 மணிக்கு நடந்து விருக்கு வேர்த்து விறுவிறுக்க போய் ஒரு சைவ ஹோட்டலில் சாப்பாடு சாப்பிட்டு திரும்பி வருவார். இப்படி முடிக்கிறார். இவர் தான் அப்புறம் உங்களுக்கு SLV 3, Trishul, அக்னி, ஆகாஷ் ஏவுகணைகளை விட்டார். அப்புறம் போக்ரான் அணுகுண்டு வெடிச்சார். இதெல்லாம் அவருடைய சாதனை. இதெல்லாம் முடிஞ்சு அவர் வந்து நம்ம நாட்டுடைய குடியரசுத் தலைவர் பொறுப்பில் உட்கார்றார். உட்காந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா 15 நாடுகள் போயிருக்கார், 163 நகரங்கள் போயிருக்கார். 15 நாடு 163 நகரங்களுக்கு போய் மாணவர்களையும் பெரியவங்களையும் சந்திக்கிறார். அப்படி நம்ம குஜராத் பக்கம் ஆனந்த்னு ஒரு ஊர். அந்த ஊரில் வந்து ஒரு சின்ன கிராமத்தை பற்றி கல்யாணீஸ்வரன்ற மாதிரி பள்ளிக்கூடம். அந்த போய் பார்த்தா எல்லாம் பரடத்தோட குளிக்கிறதுக்கு தண்ணி வசதிகள் கிடையாது. அந்த மாதிரி ஊரில் குழந்தைகள்லாம் படிச்சுட்டு இருக்குது. புரோட்டோக்கால்னு சொல்லி போலீஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டு போய் அந்த பக்கம் தனியாக போய் குழந்தைகிட்ட போய் இந்தியாவுடைய எதிரியாக நீங்கள் யாரை பார்க்குறீங்கன்னு கேட்டாங்க. இந்தியாவுடைய எதிரிங்கிறது வறுமையும் நோயும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுது. ஒரு 10 வயசு பொண்ணு சொல்லுது. இப்படி போய் அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிறார். கட்டி பிடிச்சி இக்னைட்டட் மைண்ட்ஸ் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதுறாரு. அந்த புஸ்தகத்துக்கு டெடிகேட்டட் டு ஸ்னேகா அப்படின்னு இந்த குழந்தை பேரை போடுறார். கற்பனை பண்ணி பாருங்க. 2006 வந்து ஜார்ஜ் புஷ் வந்து அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவுக்கு வராரு. இது வெள்ளைக்காரனை வந்து கிபி 1600 முத முதல்ல இந்த கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்குது. 1669 பம்பாயை பிடிக்கிறான். 1757 பூலித்தேவன் கூட இங்கே ராபர்ட் கிளைவ் வந்து திருச்சியில் கொடி பறக்க விடுறான். 58 வந்து பூலித்தேவனோட முதல் இப்படி வரிசையாக வரலாறு போகுது. சற்றே 200 ஆண்டுகள் வந்து இந்த ராஷ்டிரபதி பவனில் போட்ட கார்பெட்டு இந்த மாதிரி கார்பெட்டு பரமட்டாக இருக்குது. அவங்க வந்து பார்த்துட்டு சொல்கிறாங்க, இந்த ஜார்ஜ் புஷ் வராரு, இந்த ராஷ்டிரபதி பவனில் இருக்கிற கார்பெட்டை மூலம் மாற்றினார். இவர் ராஷ்டிரபதியான அன்னைக்கே ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் ஒரு பேச்சுலர், ஒத்தாளுக்கு இவ்வளோ பெரிய அரண்மனை தேவையில்லை, 4 ஏக்கரா அரண்மனை எனக்கு எதுக்கு, எனக்கு ஒத்த ரூம் போதுன்றார். அதெல்லாம் ஒரு சிங்கிள் ரூம் இதான் இவ்வளோ போதுங்கன்னு சொல்லிட்டு அந்த ராஷ்டிரபதி பவனை யூஸ் பண்ண மாட்டேன்ட்டார். அந்த கார்பெட்டை பூரா மாற்றுங்கன்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், மகான்கள், புத்தர் போன மகான்கள் எல்லாம் பிறந்த நாடு, இந்த பல மகான்களுடைய பாதம் பட்ட கார்பெட்டுது, உங்கள் ஜனாதிபதிக்கு பாதம் பட்டால் புண்ணியம் அவருக்கு, கார்பெட்டையை மாற்ற முடியாது. அடுத்தாப்புல சொன்னாங்க, ஸ்பெஷல் பாதுகாப்புக்கு ஒரு பட்டாலியன் அங்கேருந்து ஆர்மி வருது. நாங்கள் இந்திய ஆர்மி மேலே உங்களுக்கு கவனம் வைக்க, அவங்களுக்கு எங்கள் ஆர்மி பீப்புள் வந்து உயிரே கொடுப்பாங்க, ஒன்று ஒரு நாட்டு தலைவனா அவங்க உயிரே கொடுப்பாங்க, தேவைப்பட்ட ஒரே ஒரு ஆளை மட்டும் நீங்கள் துணைக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேப்டன் மாதிரி ஒரு மேஜர் மாதிரி ஒருத்தர் சூப்பர்வைஸ் பண்ண சொல்லிட்டு முடியாதுன்ட்டார். இப்போ சொந்த ஊர்லேருந்து இப்போ அவங்க அப்பா அண்ணா உயிரோடு இருக்கார், கிட்டத்தட்ட 99 வயசு அண்ணா உயிரோடு இருக்கார். அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து டெல்லி சுற்றி பார்க்கணுன்னு தம்பி அங்கே ஜனாதிபதி இருக்கிறாருன்னு புறப்பட்டு போகிறாங்க. போனால் ஜனாதிபதி மாளிகையில் அந்த சொந்தக்காரங்க தங்கியிருந்த ரூமுக்கு அப்ராக்சிமேட்டாக என்ன வாடகைன்னு கேட்டு, இந்த காலை சாப்பிட்ற பன் பட்டர் ஜாமுக்கு ஒன்று வாடகை போட்டு, டெல்லி சுற்றி பார்க்க டாக்ஸிக்கான காசுக்கு என்னாச்சு எல்லாம் மொத்த கணக்கு போட்டு 2.5 லட்சம் ரூபாய் தன்னுடைய செக்கிலிருந்து சம்பளம் கொடுத்த ஒரே மனிதன். ராஷ்டிரபதி பவனில் இருக்கிற ஒவ்வொரு ஜனாதிபதிகளும் பரம்பரையவே 7 தலைமுறை கொண்டாந்து உள்ள குடி வச்சிருவாங்க. தாத்தன் முப்பாட்டன் எல்லா யாராவது உயிரோட எல்லாத்தையும் கொண்டாந்து ராஷ்டிரபதி பவன் அந்த காலம் பூரா வாழ வைப்பாங்க. இந்த மனிதன் ஒரு சல்லி காசு கூட அரசு காசு செலவு பண்ணாமல் 2.5 லட்சம் ரூபா செக் கொடுத்தான். முடிந்தது. பதவி கடைசி நாள் முடிஞ்ச உடனே கிளம்புறாரு. கிளம்பும்போது ஒரு தகரப்பட்டியில் ஒரு 10 புத்தகத்தை எடுத்து போட்டுக்கிறாரு. போட்டுட்டு ஒரு மஞ்சள் பையில் கொஞ்சம் புத்தகத்தை போட்டு எழுதிட்டு வர்றாரு. அப்புறம் சூர்யாமே ஒருத்தர், ஐயா அது என்னென்னா நான் காசு கொடுத்து வாங்கிய புத்தகங்கள், அதை மட்டும்தான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு வெளியே வர்றாரு. வரும்போது வரிசையாக ஒரு 2000 பேர் நிற்கிறாங்க அன்பளிப்போட. இந்த கூப்பிய கை பிரிக்காமல் உங்கள் அன்பு போதும் அன்பளிப்பு வேண்டாம் என்று வாழ்ந்த ஒரு மகத்தான மனிதன் சென்ற ஆண்டு புறப்பட்டு போய்விட்டான். எங்கே பிறக்கிறீங்க, எங்கே பிறந்தா என்ன, எவ்வளோ வேலையை உங்கள் அப்பா இருந்தானா, அவர் என்ன உங்கள் அப்பா படித்தவரா, ஜைன் படித்தவரா? உலகம் கொண்டாடிய மனிதனாக உருவாக முடியும் என்றால் நீங்கள் அந்த கல்வி, அந்த நேர்மை, அந்த ஒழுக்கம், சத்தியம், அதுதான் உங்களுக்கு வேணும்.